ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி கோவக்காவை வச்சு ரெண்டு சூப்பரான ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ், இன்னொன்று மசாலாலாம் வறுத்து அரைச்ச கோவக்காய் வறுவல். இந்த ரெண்டு டிஷ்ஷுமே ரைஸுக்கு பர்ஃபெக்ட் சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
கோவக்காயை எப்போதும் போல் செய்யாமல் இது மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பாருங்கள். கோவக்காய் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு பவுலில் நீள நீளமாக கட் பண்ண கோவக்காயை எடுத்துக்கோங்க. இதோட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நாலு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து எல்லாம் நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு எண்ணெயை நல்லா சூடானதுக்கப்புறம் கோவக்காயை நல்லா மொறு ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டியான மொறு மொறுன்னு கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி.
வர வரைக்கும்
கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிஷ் வந்து மசாலாலாம் அரைச்சி போட்டு செய்கிற கோவக்காய் வறுவல். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா, கொஞ்சோண்டு வறுக்கடலை சேர்த்து எல்லாத்தையும் ஒரு பேனில் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. எல்லாம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போலவ சோம்பு, நாலு இடித்த பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறமா இதோட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்குற வர நல்லா வதக்கி விட்டுருங்க. இதோட உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதோட நீளமாக கட் பண்ண கோவக்காயையும் இதோட சேர்த்துக்கோங்க. கோவக்காயை இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவக்காய் நல்லா வெந்திருக்கும். இதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான ரொம்ப டேஸ்டியான மசாலாலாம் அரைச்சி போட்ட கோவக்காய் வறுவல் ரெடி. கண்டிப்பாக இந்த ரெண்டு டிஷ்ஷையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.